ஓம் சரவண ஜோதியே நமோ நம. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கனிவான வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரப்படி விருச்சிக ராசி என்பது காலச்சக்கரத்தில் எட்டாவது ராசியாகும். விசாகம் நான்காம் பாதமும் அனுசம் நான்கு பாதங்களும் கேட்டை நான்கு பாதங்களும் விருச்சிக ராசியாகும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பயணம் செய்யும் போது வேறு பெயர்களில் பயணிப்பது இவருக்கு மிகவும் பிடிக்கும். ஊடுருவி பாயும் தன்மையும் வசியம் செய்யும் சக்தியும் கொண்ட கண்களை கொண்டவர்கள். மிக மென்மையான, அமைதியான, ஆனால் மிக உறுதியான குரலில் பேசுபவர். தான் என்பதில் உறுதியாக இருப்பவர். தான் யார், தன் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை முழுமையாக உணர்ந்தவர். உறுதியான பலம் வாய்ந்த உடல் அமைப்பை பெற்றவர். கூர்மையான மூக்குடையவர். அவருடைய வெளித்தோற்றத்தில் மிகவும் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருப்பார். இந்த குணம் எல்லோருக்கும் அமையாது. மற்றவர் பார்த்து பொறாமைப்படத்தக்க குணம் ஆகும். எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாத முகபாவத்தை கொண்டிருப்பார். மற்றவர்களுடைய தன்மை, குணம் இவற்றை ஊடுருவி ஆராயும் குணமும் பார்வையும் இவருக்கு இயல்பாகவே இருக்கும். ஒரு செயலை செய்து முடிப்பதில் உறுதியும் தொடர்ச்சியான, ஆனால் வெளியில் தெரியாதபடிக்கு உறுதியான முயற்சியும் அதை இயல்பாகவே வைத்துக் கொள்ளும் மனோபாவமும் கொண்டவர். இது மற்றவர்களை எளிதில் ஏமாற்றிவிடும். விருச்சிக ராசி சந்திரன் நீசமாகும் ராசி. செவ்வாய் ஆட்சியாக உள்ள ராசி. கார்த்திகை மாதம் சூரியன் இந்த ராசியில்தான் இருப்பார். விருச்சிக ராசிக்காரர்களிடம் உள்ளே பயமும் சந்தேகமும் வெளியே முரட்டுத்தனமும் காணப்படும். அன்பு செலுத்துவதிலும் பகை பாராட்டுவதிலும் உச்சத்துக்கே சென்று விடுவார். விருச்சிக ராசிக்காரர் எதையும் அரைகுறையாக விட்டு செல்ல மாட்டார். எல்லாவற்றையும் முழுமையாக நிறைவாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர். விருச்சிக ராசி நீர் ராசி என்பதால் இவரது மனம் கடல் நீரைப் போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். அமைதியாக இருப்பார். திடீரென்று உணர்ச்சி வசப்படுவார். இவருக்கு மன அழுத்தமும் குழப்பமும் அதிகம். வெறித்தனமாக கடும் வேகத்துடன் செயல்படுவார். போட்டிகளில் கண்டிப்பாக தனக்கு வெற்றி உண்டு என்ற தன்னம்பிக்கையும் சில வேளைகளில் தற்பெருமையும் கொண்டவர். கவிதையாக பேசி பெண்களை மயக்கி கவர்ந்து விடுவார். தலையாட்டி பொம்மை போல் பெண்ணை மாற்றி விடுவார். பெண்களை வசீகரிப்பதில் கெட்டிக்காரர். பொதுவாக விருச்சிக ராசி ஆண்கள் யாரிடமும் தங்கள் காதலை உடனே சொல்லிவிட மாட்டார்கள். யாரோடும் சட்டென்று நட்பு கொள்வதில்லை. வெகு நிதானமாகவே ஆலோசித்த பின்பே நண்பராகவோ காதலராகவோ யாரையும் ஏற்றுக்கொள்வார்கள். அல்லது தனது வாழ்வில் அவர்களுக்கு ஓர் இடம் அளிப்பார்கள். நட்பும் காதலும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் தனக்கு ஆதரவாகவும் தனக்கு மட்டுமே சொந்தமானதாகவும் இருக்கின்றதா என்பதை ஒரு முறைக்கு பலமுறை சோதித்து அறிந்து கொள்வார்கள். இவர்களுக்கு நட்பும் காதலும் ஒன்றுதான்.
இரண்டுமே இவர்களுக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்க வேண்டும். வாழ்வில் மற்ற எல்லாவற்றையும் விட அன்புக்கும் காதலுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். விருச்சிக ராசிக்காரரோடு பழகுவது கத்தி மீது நடப்பது போன்றதுதான். சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகமாக கோபித்துக் கொண்டு பேசாமல் இருந்து விடுவர் அல்லது வேண்டவே வேண்டாம் என்று விலகிச் செல்வர். இவர்களின் ஏச்சும் பேச்சும் தேள் கொடுக்கு போல சுருக் என்று கொட்டி நண்பர் மற்றும் மற்ற ஆட்களின் மனதை காயப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரருக்கு உண்மையான காதல் என்பது வெளிப்படையான காதல். அவரவருக்கு ஒரு ஸ்பேஸ் உண்டு என்பதை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. கணவனும் மனைவியும் ஈருடல் ஓருயிராய் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார். எல்லாவற்றிலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விருச்சிக ராசி ஆண் தன் மனைவியுடன் கூட போட்டியிட்டு ஜெயிக்க நினைப்பார். விருச்சிக ராசிக்காரர் இன்டோர் கேம்ஸ்களில் ஆர்வம் உடையவர். கேரம் போர்டு, செஸ், பரமபதம் போன்ற விளையாட்டுகள் இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது போன்ற விளையாட்டுப் பொருட்களை இவருக்கு பரிசாக அளித்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். புத்தக வாசிப்பில் ஆர்வம் உடைய இவருக்கு புத்தகங்களும் விருப்பமான பரிசுகளாகும். விருச்சிக ராசி ஆண் மிக நிதானமாகவே தங்களுடைய நண்பர்களை தேர்வு செய்வார். ஒரு வேலைக்கு போவதாக இருந்தாலும் பத்து முறை ஆலோசித்து பதினோராவது முறைதான் அந்த வேலையை தேர்வு செய்வார். தனக்கான எதிர்கால திட்டங்களை மிக நிதானமாக யோசித்து வரையறுத்துக் கொள்வார். வேலை பார்க்கும் இடங்களில் முதலாளிக்கு விசுவாசமாகவும் தன்னால் இயன்றவரை முழு நேரமும் முழு உழைப்பையும் நல்க வேண்டும் என்று நினைப்பார். அதுபோலவே தன் நிறுவனத்திற்காக கடுமையாக உழைப்பார். விருச்சிக ராசிக்காரருக்கு பொய் புரட்டு பித்தலாட்டம் என்பது தெரியாது. யாராவது தன்னை ஏமாற்ற நினைத்தால் அவர்களை அடியோடு காலி செய்து விடுவார். அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடுவார். அவர் கதையை முடித்துவிட்டுத்தான் அடுத்த வேலை பார்ப்பார். இவர் கண்ணுக்கு எட்டியவரை துரோகியோ எதிரியோ இருக்க மாட்டார்கள். ஆசையும் கோபமும் அதிகம் உள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் அதிக கடன் வாங்கி சமயத்தில் சிரமப்படுவார்கள். அவசரப்பட்டு கடனுக்கு பல வீட்டுப் பொருட்களை வாங்கிவிட்டு பிறகு இஎம்ஐ செலுத்த முடியாமல் சிரமப்படுவார்கள். ஒரு கடனை அடைக்க மறு கடன் வாங்குவது அல்லது பழைய கடனை அடைத்து புது கடன் வாங்குவது என்று இவர்களுக்கு கடனுக்கு மேல் கடன் கூடிக்கொண்டே போகும். இவர் நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைத்தாலும் கூட சில சமயம் கருத்து முரண்பாடு வரும்போது மேல் அதிகாரிகளிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதும் உண்டு. இவர்கள் அதிகார போக்குடன் செயல்படுவதால் தனக்கு கீழே இருப்பவர்கள் எல்லோரிடமும் மிரட்டி உருட்டி வேலை வாங்கி விடுவார்கள். இதனால் முதலாளிக்கு இவர்கள் வேண்டியவர்களாக இருப்பார்கள். விருச்சிக ராசிக்காரருக்கு எந்த நேரமும் ஒரு பயம் மனதிற்குள் இருக்கும். சந்திரன் நீசமாகும் ராசி என்பதால் இவர்கள் மனதிற்குள் பாதுகாப்பற்ற உணர்வு அடிக்கடி தோன்றும். அதனால்தான் யாரையும் இவர்கள் நம்புவதில்லை. கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும். விருச்சிக ராசி ஆண் பாச கொழுந்தாக இருப்பார். பழக்கத்திற்காக உயிரையே கொடுப்பார். சினத்தின் எல்லையாக இருப்பார். காதலில் மன்மதனாக இருப்பார். இவர் தன்னை முழுமையாக போற்றுபவரையும் எதிரிகளையும் தன்னகத்தே இழுக்கும் சக்தி கொண்டவர். எதிரிகள் கூட இவரிடம் அடங்கி மரியாதை தருவர். நோயுற்றோரிடமும் துன்பப்படுவோரிடமும் கருணையும் கொண்டவர். மென்மை, குளிர்ச்சி, கொதிக்கும் சூடு இவற்றை ஒருங்கே கொண்டவர். சில நேரங்களில் மற்றவர்களை அடித்து நொறுக்கி அழிப்பதில் இன்பமும் காணக்கூடியவர் அல்லது உயர பறந்து சாதிக்கும் தன்மையும் கொண்டவர்.
பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர். தோல்வி தன்னை மூழ்கடித்தாலும் பொறுமையாக அதிலிருந்து மீண்டு உயரே முன்னேறும் ஆத்ம சக்தி படைத்தவர். இவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது. உடல் வலி முதல் ஏழ்மை வரை எந்த துன்பத்தையும் நம்பிக்கையோடு சந்தித்து வெற்றி கொள்ளும் பலம் கொண்டவர். தனது உண்மையான நண்பர்களிடமும் தன் நம்பிக்கையுரியவர்களிடமும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்வார்கள். ஆபத்திலிருந்து தன் குழந்தை, நண்பர், மனைவி போன்றோர் போன்றோரை காக்க மிகுந்த துணிச்சலுடன் செயல்படுவார். அன்பான வெகுமதியை என்றும் மறக்க மாட்டார். தன்னை எதிர்ப்பவரை ஒரு துளியாமல் அழித்து விடுவார். எந்த போட்டியிலும் வெற்றி பெற்று விடுவார். தனது கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு தன்னை சிறந்தவர் என்று சமுதாயம் கருத வேண்டும் என எண்ணுபவர். மற்றவர் கருத்தை ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் இல்லாதவர். சூழ்நிலை சாதகமாக இல்லாத போதும் துன்பங்கள் சூழ்ந்த போதும் இவருடைய அழுத்தமான தைரியமான செயல்பாடுகள் வெற்றி பெறுவது மற்றவர்களுக்கு நல்ல அனுபவ பாடமாக அமையும். இவரிடம் நீங்கள் ரகசியத்தை மறைக்க இயலாது. இவர் உயர்ந்த தகுதியை எதிர்பார்ப்பவர். தகுதியானவர்களுடன் மட்டுமே நட்பு பாராட்டுவார். இவருக்கு மட்டுமே தெரிந்த சில காரணங்களுக்காக கொடூரமாகவும் நடந்து கொள்வார். தன் உண்மையான உணர்வுகளை வெளியுலகிற்கு காட்ட மாட்டார். இவருக்கு பொறாமை உணர்வு தோன்றா வண்ணம் நடந்து கொள்வது நலம். இல்லையேல் நரகம்தான். எரிமலை போன்று கொந்தளிப்பார். குழந்தைகள் சோம்பேறித்தனம், சலன புத்தி இல்லாதது, சொத்துக்களை மதிக்கும் பொறுப்புடன் இருக்கும்படி பழக்குவார். எந்த சாதாரணத்தனமும் உட்புக விடமாட்டார். குழந்தைகள் இவருடைய வலிமையை எண்ணி பெருமைப்படுவர். இவருக்கு பாசமும் மென்மையும் சொல்லித்தரப்பட வேண்டும். விருச்சிகராசி ஆண் எந்த சூழலிலும் பெண் தன்னை ஆட்சி செய்வதையும் வழிநடத்துவதையும் ஒத்துக்கொள்ள மாட்டார். எனினும் தன்னை உண்மையாக புரிந்து கொண்டுள்ள மனைவியிடம் மென்மையாகவும் கனிவுடனும் நடந்து கொள்வார்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.